வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, இந்த காலகட்டத்தில் குறிப்பாக மகர ராசிக்காரர்கள், நான் கடந்த சில பதிவுகள் கொடுத்துருந்தேன். கும்ப ராசிக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் இந்த ஏமாற்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கடந்த பதிவு நம்ம கொடுத்தோம். நிறைய பேர் இப்போ அந்த பதிவை பார்த்துட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஐயா, இந்த ஏமாற்றம் என்பது இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் சில ராசிக்காரர்கள் அதற்கான ப அதற்கான அந்த எதிர்வினைகளை இப்போ ப எதிர்கொண்டுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் அந்த பதிவுலேயே நான் சொல்லியிருந்தேன், அடுத்து இன்னும் இர இன்னும் சில ராசிக்காரங்க இருக்காங்க, அவங்கள பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலான்னு. அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்வில் இதுவரை பார்த்த விஷயங்களும் இனிமே நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும், என்ன நீங்கள் பேசணும், என்ன பேசக்கூடாதுன்னு இது போன்ற பல விஷயங்களை நம்ம இந்த பதிவுகள் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம்ம பதிவுகள் பார்த்தவர்கள் மனிதர்கள்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்பிக்கையோடு கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி. இன்றைக்கி வாங்கியவர்கள் அனைவருமே திரும்ப திரும்ப இதை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த நல்லதை வந்து அவர்கள் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கான அந்த நல்ல மாற்றங்கள், தெளிவான சிந்தனைகள், இதை தான் நான் பல பதிவுகளில் சொல்கிறேன். ஐயா, இறைவனுடைய அருளாகட்டும், உங்கள் நல்ல நேரம், அதிர்ஷ்ட நேரம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதனை அந்த அதிர்வலைகளாக தான் வந்து கனெக்ட் ஆகுது. அந்த நேரத்தில் அந்த மனிதன் நல்லதை யோசிக்கிறான், நல்லதை தேடுறான், நல்லவர்களோட பழகுறான், அடுத்த கட்டத்திற்கு அந்த மனிதன் செல்கிறான். அந்த வகையில் அந்த நல்ல அதிர்வலைகளை கொடுப்பதற்கான ஒரு பொருளாக நமது ஆன்மீக பொருள் இருக்குன்றப்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மூலிகை சாம்பிராணி ஆகட்டும், வெட்டிவேர் மாலை, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு அப்படின்னு எந்த ஒரு ஆன்மீக பொருள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் கா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. கால் பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். ஏன்னா இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. விரைவில் நமக்கான வெப்சைட் வந்துடும். அந்த வெப்சைட் கொடுத்துட்றோம், அப்புறம் நீங்கள் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம மகர ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவுக்கான பலன்கள் என்னன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒவ்வொரு வாரமுமே அந்தந்த ராசிக்காரர்களுக்கான பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். அந்த வகையில் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக இந்த ராசிக்காரர்களிடம் இருந்து ஜாதகம் பார்த்தவங்க நம்மக்கிட்ட மகர ராசிக்காரங்கெல்லாம் நிறைய பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்துருந்தீங்க. அவர்கள் வா அவர்களுடைய ஜாதகத்தில் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா ஏமாற்றத்தை வாழ்வில் அதிகமாக எதிர்கொண்டவர்களாக தான் இருக்காங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களில் கூட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இருபாலருமே பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஏமாற்றம் அப்படின்றத பார்த்துருப்பாங்க. ஒவ்வொரு வகையில் இருக்கும், ஒவ்வொருத்தருடைய லைஃப்லேயும் அது ஒவ்வொரு ரூபத்தில் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணியிருக்கும். சரிங்களா? அந்த ஏமாற்றம் சிலருக்கு பணப்பிரச்சனையாக இருந்திருக்கலாம், சில பேருக்கு நம்பிக்கை துரோகமாக இருந்திருக்கலாம், சில பேருக்கு வேலை ரீதியாக இருந்திருக்கலாம், தொழில் ரீதியாக இருந்திருக்கலாம், உறவுகள் ரீதியாக இருந்திருக்கலாம். இது போன்ற அவர் அவரவர்களுடைய வாழ்க்கையில் அவரவர்களுடைய வயதுக்கு ஏற்ப, எந்த வயதில் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த வயதிற்கு ஏற்ப சில பிரச்சனைகளை பார்த்துருப்பாங்க. சரிங்களா? அந்த ஏமாற்றத்தை எதிர்கொண்டிருப்பாங்க. ஆகையால் மகர ராசிக்காரர்கள் ஏற்கனவே சனி பகவானுடைய அந்த ஏழரை சனியில் இப்போ கே இப்போ அவங்க அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னாலும், ஆனால் இதுக்கு முன்னாடி இவர்கள் அந்த ஏழரை சனியில் பார்த்த பல துன்பங்களும் வேதனைகளும் அந்த பலவிதமான ஏமாற்றத்தை கொடுத்துருந்துருக்கும். அந்த ஏமாற்றம் உங்களுக்கு ஒரு உண்மையை உறக்க சொல்லியிருக்கும். அந்த உண்மை என்னன்னா, கண்களை மூடிக்கொண்டு இனி யாரையும் நீங்கள் நம்பாதீர்கள். இது ரொம்ப ரொம்ப கவனம். நானும் பல பதிவுகளில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லாருமே உங்களை மாதிரி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு நபர்களும் நீங்கள் நினைக்கிறது தப்பு அப்படின்றத உணர்த்திக்கிட்டே இருக்காங்க. அப்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் வாழ்வில் நீங்கள் நம்பிக்கை என்பது தான் வாழ்க்கை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நேரத்தையும் காலத்தையும் கொஞ்சம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள், அவர்களே ப்ரூவ் பண்ணுவாங்க அவங்க எப்படிப்பட்ட நபர்கள்னு. நீங்கள் போய் ஒன்றும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அமைதியாக கையை கட்டி நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னாவே போதும், அவரவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள்னு உங்கள் முன்னாடி வந்து நின்று காட்டுவாங்க. அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே மகர ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஒருத்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறது, ஒரு முடிவுகளை எடுக்கிறது, ஒருத்தர் நம்பி சில பொறுப்புகளை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகளில்தான் பலவிதமான ஏமாற்றத்தை பார்க்குறீங்க. அந்த ஏமாற்றம் மன அழுத்தத்திற்கு கொண்டு சென்று நீங்கள் மீள முடியாத ஒரு சோகத்துக்கு போன மாதிரி ஆயிடுறீங்க. இப்போ கடந்த பல வருடமாக ஏழரை சனியில் உங்களுக்கு அந்த வேலை வருமா, அதாவது எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் மகர ராசிக்காரர்கள் ஜாதகம் பார்க்குறப்பலாம் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பார்த்தாச்சு லைஃப்பில். இது ஒரு மனிதன் ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் ஒருத்தன் வாழ்கிறான்னா என்னென்ன கஷ்டத்தை பார்க்க முடியும்? பண ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக, உறவுகள் ரீதியாக, எல் தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, எல்லா ரீதியாகவும் அந்த கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவித்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி, அதாவது நாளை மாசி மாதம் பிறக்க இருக்கு. அப்போ சூரியன் கும்பத்திற்கு பிரவேசமாகிறார். அப்போ சூரியன், புதன், சுக்கிரன், ராகு திரிகோணத்தில் குரு வக்கிரமாக அமைகிறார். இந்த நான்கு கிரகங்கள் சேர்வது அந்த அளவுக்கு நம்ம ஃபேவரபுளாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை தான். சரிங்களா? அதே போல் புதனும் ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் சூரியனும் ராகுவும் சேருவது இதுவும் அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. அதனால தான் நான் இந்த நேரத்தில் இந்த பதிவை மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்குறேன். ஆனாலும் இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் சனியின் வீட்டில் நான்கு கிரகங்கள் இருந்தாலும் குருவின் பார்வை பலமாக இருக்குது. இந்த நேரத்தில் பலமாக குருவினுடைய பார்வை இருக்குன்றனால தான் இந்த தகவல்கள் எல்லாமே இப்போது உங்களுக்கு காதுகளுக்கு வருது. சரிங்களா? அப்போ உங்கள் காதுகளுக்கு இந்த விஷயங்கள் வருது அப்படின்னாவே அது குரு பகவானுடைய அமைப்பு தான் இந்த நேரத்தில். சரிங்களா? அப்போ குரு பகவானுடைய அமைப்பு எப்படின்னா உங்களை ஒவ்வொரு விஷயத்துலேருந்தும் கடைசி நொடியில் காப்பாற்றி காப்பாற்றி விடுவார். ஆனால் இந்த நேரத்தில் மகர ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அலட்சியமாக இருந்துடவே கூடாது. நீங்கள் காட்டும் சிறு அலட்சியம் பெரிய விளைவுகளை ஏற்ப ஏற்படுத்திட்டு இருக்கும். இப்போ இப்பைய சூழ்நிலையில் உடல் ரீதியாகவும் தான் நான் சொல்கிறேன். உடல் ரீதியாக உணவுகள் எடுத்துக்கொள்ளும் ரீதியாகவும் மகர ராசிக்காரர்கள் காட்டக்கூடிய சிறு சிறு அலறு அலட்சியம் இவர்களுக்கு பெரிய பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி கொடுத்துருது. சரிங்களா? அது மட்டுமல்ல, நினைத்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றி பெற வேண்டும், இனிமேலாவது நம்ம நினைச்சது நடக்கணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் வேணால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறமா செ செஞ்சுக்கலாம்னு நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ தற்போதைய சூழ்நிலை எப்படி மாறிட்டு இருக்குன்னா வேறு வழியே இல்லை, இதை பண்ணி தான் ஆகணும், இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு இனி மகர ராசிக்காரர்கள் தள்ளப்படுவார்கள். சரிங்களா? அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள போகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது நீங்கள் அதில் வெற்றி பெற போகிறீங்களா இல்லை தடுமாற போகிறீங்களா. மகர ராசிக்கார நண்பர்களே, பணம் தொடர்பான விஷயங்களில் தயவு செஞ்சு கவனமாக இருங்க. ஏன்னா பணம் தொடர்பாக சில நல்ல செய்திகள் வருவதற்கான ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சரிங்களா? பண வரவு சம்பந்தமாக சில நல்ல செய்திகள் உங்களிடம் உங்களை தேடி வருவதற்கான சில வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அப்போது இந்த நேரத்தில் தான் உங்களை தேடி சில நபர்கள் வருவாங்க. வேணுமுனே சில செலவுகளை சொல்லுவாங்க, அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், திரும்பியும் உங்களை ஆரம்பத்திலேருந்து மைண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி ஆரம்பிப்பாங்க. அதற்கு நீங்கள் இடம் கொடுத்து விடாதீர்கள். அதே போல் இந்த நேரங்களில் பேச்சில் தான் பிரச்சனைகள் இருக்குன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் கவனங்கள் தேவை. கவனம் இல்லாத பேச்சில் கவனம் இல்லாத மகர ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் பலவிதமான மன அழுத்தத்திற்கான விஷயங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அந்த பக்கம் உங்கள்கிட்ட பேசுகிறவங்க நீங்கள் சொன்ன அதே விஷயத்தை விட ரெண்டு மடங்கு மனவேதனை தர மாதிரி பேசிடுவாங்க. அதனால் பேச்சில் இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. குரு பகவானுடைய வழிபாடு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். மாசி மாதம் உங்களுக்கான ஒரு மாதமாக அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஒம்பது மணிக்கிட்ட வீட்டு ஓரங்களில் வீட்டு தெருக்களின் பக்கமாக இருக்கிற ஒரு அதாவது ஒரு நாய்க்காவது நீங்கள் உணவளிச்சிங்கன்னா பரவாயில்ல, சரிங்களா? விலங்குகளுக்கு ஒரு நாய்க்கு இரண்டு நாய்களுக்கு இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவுகளை தானமாக கொடுத்து அதை பசிக்கு அதுக்கு அதுக்கான பசியை தீர்க்கக்கூடிய உணவாக நீங்கள் கொடுக்குறப்ப இதை ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் படிப்படியாக அந்த எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தடங்களாயிட்டு இருந்த விஷயங்கள்லாம் நீ படிப்படியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். குறிப்பாக நீங்கள் இந்த அலர்ஜி சம்பந்தமாக, சரிங்களா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒத்து வராத எந்த உணவுப் பொருட்களையும் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க, சரிங்களா? இந்த அதிகமாக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய உணவுகள், குறிப்பாக பயங்கர கலராக இருக்கும் அந்த உணவுகள்லாம் ரொம்ப உடம்புக்கு டேஞ்சராக கூட இருக்கும், சரிங்களா? அதனால் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய உணவுகளை இந்த நேரத்தில் தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா அலர்ஜி தொடர்பாக ப்ராப்ளம் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது மகர ராசிக்கார நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்மளுக்கு மகா சிவராத்திரி வர இருக்குது. இந்த மகா சிவராத்திரி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன அபிஷேகங்கள் செய்தால் சிவபெருமானுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பார்கள் அப்படின்றது எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சிவபெருமானிற்கு நீங்கள் சர்க்கரை கலந்த நீர் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வதும் பாலாபிஷேகம் செய்வதும் மகா சிவராத்திரி அன்று இந்த அபிஷேகங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு குறிப்பாக அது முடிஞ்சால் நாமக்கல் ஆஞ்சநேயர், நாமக்கல் போய் அங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில் மிக சிறப்பு பெற்ற ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக முழுமையான திருப்தி இல்லாத நபர்களுக்கு இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு அவர்களுக்கு வேலை ரீதியாக தொழில். நீங்கள் வேணால் இந்த பதிவை பார்க்குறவங்க நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு போயிட்டு வந்துட்டு பாருங்கள், ஒரு நல்ல செய்தி வரதை பார்ப்பீங்க. வேலை ரீதியாக தொழில் ரீதியாக இதை நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஆகவே இது போன்ற சக்தி வாய்ந்த நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகள் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த காலகட்டம் இந்த மாசி மாதம் நீங்கள் தொட்டது எல்லாம் வெற்றியாக அமைவதற்கு இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நல்ல ஒரு தெளிவான சிந்தனை உள்ள மனிதனாக இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பாதீங்க. நம்பிக்கை கண்டிப்பாக மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையில் தேவை. ஆனால் அந்த நம்பிக்கை தேவையான இடத்துல இருக்கணும். தேவையில்லாத இடத்தில் நீங்கள் நம்பிக்கையை வைத்து விட்டால் அது ஏமாற்றத்தை தான் தருமே ஒழிய வேறு எதையும் தராது. ஆகவே நீங்கள் இந்த பதிவை பார்க்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நம்புகிறேன். நான் தொடர்ந்து இது போன்ற மிக பயனுள்ள தகவல்கள் எல்லாமே பார்க்க போகிறோம். எல்லா பதிவுகளையும் பார்த்து பயன்பெற எப்போதும் நம்ம சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.